வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லி போயிருந்தாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? பாஜகவுடைய மேலிட தலைவர்களை சந்திச்சு ஆலோசனை வந்து நடத்தினாரு. அந்த ஆலோசனைக்கு பிறகு தமிழகம் வந்து திரும்பியிருக்காரு. முக்கியமாக டெல்லியில் நடந்த ஆலோசனையில் தமிழக பாஜகவுடைய அந்த கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதில் சில மாற்றங்களை கொண்டு வருவது பற்றி தான் ஆலோசனை வந்து நடந்திருக்கு. குறிப்பாக தமிழக பாஜகவில் அமைப்பு ரீதியாக மொத்தம் அறுபத்தி ஆறு மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க. மொத்தம் அறுபத்தி ஆறு மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க. அந்த அறுபத்தி ஆறு பேர்ல இருபது பேரை வந்து மாத்துறதுக்கு அண்ணாமலை முடிவு எடுத்திருக்காரு. எதுக்காக மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக டெல்லியில வந்து ஆலோசனை வந்து நடந்திருக்கு. அண்ணாமலையுடைய டிசிஷனுக்கு பாஜக மேலிடம் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்தெந்த பகுதிகளில் ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் இல்லை, எதுக்காக பர்ஃபார்மன்ஸ் ஒழுங்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆய்வுகள் ஆலோசனைகள் வந்து நடந்திருக்கு. இந்த ஆலோசனைக்கு பிறகு ஒரு ரிப்போர்ட்டை வந்து அண்ணாமலை தயார் வந்து செஞ்சிருக்காரு. எந்தெந்த மாவட்ட தலைவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வீக்காக இருக்கு, அப்போ அந்த இடங்கள்ல அவங்கள நீக்கிட்டு புதுசாக ஒரு தலைவரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அதை டெல்லியில போய் வந்து சொல்லியிருக்காரு. டெல்லி மேலிடமும் ஒப்புதல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இருபது மாவட்ட தலைவர்களை வந்து மாத்திட்டு புதுசாக இருபது பேரை வந்து அப்பாயிண்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்க முடியுது. வர ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அனைத்து மாவட்ட தலைவர்களுடைய கூட்டம் வந்து நடக்குது. எங்கன்னா திருப்பூர்ல வந்து நடக்குது. அந்த கூட்டத்துக்கு பிறகு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நரேந்திர மோடி அவர்கள் நம்பர் ஒன் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். மார்னிங் கன்சல்ட் அப்படிங்கிற ரொம்ப ஃபேமஸான அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஆய்வு நிறுவனம் உலக நாட்டு தலைவர்களை பத்தி அடிக்கடி சர்வே வந்து எடுப்பாங்க. அந்த சர்வே எடுத்து முடித்த பிறகு ரிசல்ட்டை வந்து வெளியிடுவாங்க. ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாலாம் தேதி வரைக்கும் மார்னிங் கன்சல்ட்டு சர்வே எடுத்திருக்காங்க. அதில் உலக நாட்டு தலைவர்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தான் டாப்பில் வந்து இருக்காரு. பெர்ஃபார்மன்ஸில், அப்ரூவல் ரேட்டிங்கில் நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு தான் நம்பர் ஒன் பிளேஸ் வந்து கிடைச்சிருக்கு. அறுபத்தி ஒன்பது சதவீத அப்ரூவல் ரேட்டிங்கு நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மெக்சிகோவுடைய அதிபர், இது மாதிரி ரேங்கிங் வந்து போகுது. அமெரிக்காவுடைய அதிபர் பைடன்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது பிளேஸ். பைடனுக்கு அப்ரூவல் ரேட்டிங்லாம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட கிடையாது, முப்பத்தி ஒன்பது விழுக்காடு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக சமீபத்தில் தான் பதவி ஏற்றுக்கிட்டாரு. பிரைம் மினிஸ்டராக மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிறகு நடந்த சர்வே இது. அதில் நம்ம மோடி அவர்களுக்கு தான் நம்பர் ஒன் பிளேஸ் வந்து கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசு அதிரடி முடிவு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். இண்டி கூட்டணி கதறல் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்னன்னா, அடுத்த வாரம் மத்திய அரசாங்கம் பாராளுமன்றத்தில் ஒரு பில்லை வந்து தாக்கல் செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. வக்ஃபு போர்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். வக்ஃபு ஆக்ட் வந்து இருக்கு. அந்த சட்டத்துல நிறைய திருத்தங்களை கொண்டு வர மத்திய அரசாங்கம் முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ வந்த தகவல் படி என்ன தெரியுமா, அந்த வக்ஃபு ஆக்ட்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் வந்து இப்போ வரைக்கும் முடிவெடுக்கப்பட்டிருக்கு. நாற்பதுக்கும் மேற்பட்ட அமெண்ட்மெண்ட்ஸை அந்த வக்ஃபு ஆக்ட்ல வந்து கொண்டு வர போறாங்க.
அடுத்த வாரத்தில் இந்த பில் வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன், வக்ஃப் ஆக்டில் நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வர போகிறாங்க மத்திய அரசாங்கம். முக்கியமாக எதை பற்றி தெரியுமா? அந்த வக்ஃப் வாரியத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பவரை வந்து குறைக்கிற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி கிளைம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நிலம் வாங்குறது, இந்த சொத்து இருக்குல்ல, வக்ஃப் வாரியத்துடைய சொத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மீதான அந்த அதிகாரத்தில் பவரை குறைக்கிறது சம்பந்தமாக பில் வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கு. எப்போ? அடுத்த வாரம். இப்போ இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தி கூட்டணி வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தான் மத்திய அரசாங்கம் நடந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜக அரசாங்கம் இது எந்த சிறுபான்மை மக்களுக்கும் எதிரான விஷயம் கிடையாது, ஆஸ் பர் லா இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி காங்கிரஸ் அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்களை வந்து கையை வைக்கவே வந்து பயந்துக்கு இருந்தாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அதுக்கு ஒரு உதாரணம். அதை வந்து நீக்கிறது பற்றி காங்கிரஸ் வந்து யோசிக்கவே இல்லை. இப்போ நீக்கினதுக்கு அப்புறம் அதை வந்து நாங்கள் திருப்பி ரீஸ்டோர் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த பேச்சை வந்து குறைச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் இதுவும் வக்ஃப் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய அந்த ஆக்டில் அது மீது கை வைக்க நிறைய பேர் பயந்துக்கு இருந்தாங்க. இப்போ நாங்கள் துணிச்சலாக நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விளக்கம் கொடுக்க இந்த டாப்பிக்கை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.